விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல டிராக்டர்ல யூஸ் பண்ற ரீப்பர் மிஷின் பத்தி தான் பார்க்க போறோம். இந்த மிஷின் எதுக்கு யூஸ் பண்றோம்னா, குறிப்பிட்ட சில பயிர் வகைகளை அறுவடை செய்யறதுக்கு யூஸ் பண்ணலாம். கோதுமை, மக்காச்சோளம், நெல், தட்டு, தினை வகைகள் இந்த மாதிரி பயிர் செடிலாம் இந்த மிஷின்ல அறுவடை பண்றதுக்கு பயன்படுத்தலாம். இந்த மிஷினை ஃபீல்டுல ஓட்டும் போது குறிப்பிட்ட இடைவெளியில இருக்க கிராப்ஸை கட் பண்ணி கன்வேயர் மூலமா ஒரு எண்டுல இருந்து இன்னொரு எண்டுக்கு கிராப்ஸை தள்ளிவிடும். இந்த மிஷினை யூஸ் பண்ணி மூணு ஏக்கரை ஒரு மணி நேரத்துல அறுவடை செய்ய முடியும். இந்த மிஷினை டிராக்டர்ல ரெண்டு விதத்துல பொருத்தலாம். டிராக்டருக்கு முன்னாடியும் வைக்கலாம், டிராக்டருக்கு பின்னாடியும் பொருத்த முடியும். இதை முப்பது ஹெச்பிக்கு மேல இருக்க டிராக்டர்ல யூஸ் பண்ணணும். மேலும் விவரங்களுக்கு ஸ்கிரீன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த ப்ராடக்ட்டை ஆர்டர் செய்ய கீழ இருக்க லிங்க் கிளிக் செய்து உங்க ஆர்டரை உழவன் ஸ்டோர்ல பிளேஸ் பண்ணுங்க.